வந்தே மாதரம். இது வந்து இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நம்ம ரவி, ஆளுநர் ரவி இருக்கார்ல, His Excellency Governor of Tamil Nadu, Raj Bhavan, Guindy, சென்னைன்னு போட்டு, சென்னை முப்ப இருபத்தி ரெண்டுன்னு போட்டு, ரைட், ஏதோ ஒன்று போட்டால் அவருக்கு போய் தபால் சேர்ந்துருச்சு. அவருக்கு என்ன போட்டிருந்தா, அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் மிகப்பெரியான ஒரு கொள்ளத்துக்கு கொள்ள கொ- கொள்ள அஹ், கொ- கொ- திட்டம். அதனால் அதை வந்து தடுத்து நிறுத்துங்க. தடுத்து நிறுத்தி, the storm water drain total failure, the water just stagnates, which results in breeding of mosquitoes. என்னுடைய என்னுடைய writ petition my P I L W P two nine double seven zero twenty thousand two twenty two thousand nineteen is pending அப்படின்னு போட்டு ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சேன் அவருக்கு. அவர் உடனே என்ன பண்ணணும், நிறையா மரங்களெல்லாம் வெட்டுறாங்க, ஒரு அம்மா விழுந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லி, ஒரு அம்மா ஒரு விழுந்து செத்துதுன்னா கார்ப அந்த கான்ட்ராக்டர் மேலே தான் குற்றம், காஞ்சி கார்பரேஷன் இன்ஜினியர் மேலே குற்றம், அது கடும் நடவடிக்கை எடுங்க ஐயா, ஐபிஎஸ் ஐயான்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன் அவருக்கு. அவர் உடனே அதை நான் என்னைக்கு போடுறேன், இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போடுறேன். அவர் வந்து அதை மூணு பதினொன்று ரெண்டு மாதம் கழித்து கார்பரேஷனுக்கு அனுப்புகிறாரு. அனுப்பி என்ன பண்ணியிருக்கணும், அவர் இந்த பெட்டிஷன் கிடைச்ச உடனே அவர் அந்த ஹைகோர்ட்டை கூப்பிட்டு அந்த பெட்டிஷன் லிஸ்ட் பண்ணுங்கள், அந்த ரிட் பெட்டிஷனை லிஸ்ட் பண்ணுங்கள், லிஸ்ட் பண்ணி விசாரித்து அதில் உண்மை இருந்ததுன்னா நடவடிக்கை எடுங்க, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் கோரிக்கையை ஏற்றுக்குங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு லெட்டர் அந்த அந்த பெட்டிஷன் அந்த ரிட் பெட்டிஷனை லிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். அதுதான் கவர்னர் செக்ரட்டரியேட் போட்டு அனுப்பிச்சிருக்கான் பாருங்கள். இப்போ பெட்டிஷன் போட்டு பதினஞ்சு நாள் கழித்து, சாரி நாற்பத்தஞ்சு நாள் கழித்து பதில் வருது எனக்கு. அதை வந்து கார்பரேஷனுக்கு அனுப்புகிறாங்க. கார்பரேஷனுக்காரர் உடனே அதை இதையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த லெட்டரையும் அவருக்கு என்க்ளோஸ் பண்ணி அனுப்புகிறேன். மாதிரி ஊழல், அதில் வேறு ஒன்றுமே கிடையாது, ஊழல் மாத்திரம்தான். மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது கேடுகட்ட ஈவு இரக்கமில்லாத மனதிலிருந்து செய்யும் பணவெறி பிடித்த கொடூரமான ஊழல். மலேரியா, டெங்கு கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால் திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மழைநீர் சேகரிப்பு மையங்கள் அமைக்கவும் அப்படின்னு சொல்லி ரூபாய் ஐந்து ரூபாய் லஞ்சம் வாங்கிய மத்திய உளவு மத்திய ஊழி மத்திய அரசு ஊழியரை கையும் களவுமாக பிடித்த பாவி நான். சிபிஐயில் இருக்கும்போது பிடிச்சேன் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு. ஏன் மூன்றாயிரம் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருக்கேன். உடனே அங்கேருந்து அந்த பெட்டிஷனை வந்து அது எங்கே எங்கேயோ போய் அதுக்குரிய நடவடிக்கைகள் அவனு எடுக்கலை, சும்மா அப்படியே ஜாலியாக விட்டாங்க. அது வந்து ஒன்று நாலு இருபத்தி ரெண்டில் பதில் வருது. அந்த அந்த ஊழல் பெட்டிஷனுக்கு இவ்வளோ ஊழல் ஊழல்னு போட்டு கடுமையாக எழுதியிருக்கேன். ஆனால் எனக்கு பதில் பதில் கொடுக்குறாங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெருநகர சென்னை மாநகர மழைநீர் வடிகால் துறை ஜே மோகன்ராஜ் பொதுச்செயலாளர் ஜெகன் ஜனதா கட்சிலாம் போட்டு இந்த மேலும் இந்த மழைநீர் வடிகால் பணியில் தாங்கள் சோதி கோரிய மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட உள்ளது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. எத்தனாயிரம் கோடி கொள்ள போச்சுன்னு தெரியல. நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடிங்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுநர் அதை நிறுத்துறதுக்கு துப்பு இல்லை அவருக்கு. அவர் வந்து மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி தரல, காந்தி சுதந்திரம் வாங்கி தரல, அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாராம். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஆளுநராக போட்டு தான் என்ன பண்ணுறது? நாங்கள்லாம் கூட ரைட்டு உழுதுட்டு ஒழிச்சிட்டு போகிறாரு, ஒரு தேசிய கட்சியிலேருந்து இருக்கிறாருன்னு சொல்லி கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி கேவலமான ஜென்மமாக போயிட்டார் அவர். இப்போ நாமளும் அவரை மாற்றுறதுக்கு போராட வேண்டியதுதான் போல தெரியுது. ஜெய்ஹிந்த்.